அப்போ உள்ளே இருக்கக்கூடிய பொன், வெள்ளி, வைரம், வைடூரியம் அத்தனையும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆனால் தராசு அப்படியே இருக்குது, ஒரு சின்ன அசைவு கூட இல்லாமல் அப்படியே தான் இருக்குது. அப்போ உடனே இந்த இடத்துல வந்திருப்பது சிவபெருமானோ அப்படிங்கிற ஐயம் வந்து இந்த அமர்நீதி நாயனாருக்கு வந்து ஏற்பட்டுருச்சு. ஏன்னா நானே செய்கிறேன், நானே தருகிறேன் அப்படிங்கிற அந்த ஆணவம் வந்து இவரிடத்தில் அந்த நேரத்தில் ஒளிந்து போனது. உடனே என்ன பண்ணுறாரு, வைத்த அந்த பொருட்களை எல்லாம் அப்புறப்படுத்துறாரு. அப்புறப்படுத்தி தன்னுடைய மனைவியும் தன்னுடைய பிள்ளையும் அழைக்கிறாரு. நான் இத்தனை ஆண்டு காலமாக செய்த சிவத்தொண்டு, இத்தனை ஆண்டு காலமாக அடியவர்களுக்கு செய்த அருட்தொண்டு, இது எல்லாம் உண்மையாயின் நான் சிவத்தை முழுமனதோடு உள்ளன்போடு வழிபடுவது உண்மையாயின் இந்த தராசு சரியாகுக அப்படின்னு சொல்லி அந்த தராசில் இந்த குடும்பத்தோடு ஏற முற்படுறாங்க. எப்போது நான் அப்படிங்கிற அகந்தை ஒளிந்ததோ அப்போதே அந்த இடத்தில் சிவத்திற்கு இடமாகிவிட்டது. உடனடியாக அங்கே இருந்த அந்த அடியவராக வந்த சிவபெருமான் இவருக்கு காளை வாகனத்தில், இடப வாகனத்தில் காட்சி தந்து இந்த அமர்நீதி நாயனாரினுடைய குடும்பத்தோடு சேர்த்து கைலைக்கு அழைத்து கொண்டு சென்று விடுகிறார்.